Welcome to Indira Spoken English. இந்த வீடியோவில் which is correct அப்படிங்கிறத நம்ம போட போகிறோம். அது தவிர ரீஃப்ரேஸ் அப்படிங்கிறதையும் நம்ம போட்டிருக்கிறேன். அந்த ரீஃப்ரேஸ் ஏன் போட்டோம்னு சொன்னால், நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. அப்போ வந்து அந்த இன்டர்வியூவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு அது வந்து புரியாமல் இருக்குது, can you please rephrase அப்படின்னு சொல்லலாம். பட் இங்கே வந்து ரீஃப்ரேஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு காலையில் நான் வந்து டிஃபன் வாங்குறதுக்காக I was walking on the street, I was down on the street. Down அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்போ எச்சில துப்பி இருக்காங்க அங்கன அங்கன அங்கங்க. அப்போ வந்து TREAD ட்ரெட் போடணுமா, இல்லைன்னா செட் my foot unknowingly அப்படின்னு போடணுமா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. அதனோட அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரியான நமக்கு நிறைய வெக்காபுலரி தெரியும். அந்த வெக்காபுலரி வந்து நமக்கு நம்மளால் ரீகால் பண்ண முடியுதா? இது நம்பர் 1. நிறைய வெக்காபுலரி நமக்கு தெரியாமலே இருக்கும். அதாவது புது வெக்காபுலரி நமக்கு தெரியாமலே இருக்கும், அதையும் பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி ஆக்டிவ் பேசிவ் இதுக்குள்ளெல்லாம் நமக்கு வந்து நிறைய ஒரு கான்ஃப்ளிக்ட்டு கான்ஃபரன்டேஷன்லாம் நமக்கு வரும். எப்படி வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. நம்பர் 1 பாருங்க. இப்போ she grimaced when she tasted the bitter medicine. நீங்கள் வந்து இந்த குழந்தைகள் வந்து ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது ஒரு பிட்டர் மெடிசனை வந்து இது பண்ணும்போது அதனோட ஃபேஸ் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த Grimace அப்படிங்கிறது. அது ஏன்னா அவங்க வந்து அதை முகத்தை வந்து ஒரு மாதிரி ஐயோ இதை சாப்பிட வேண்டியிருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த முகத்தை ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த grimace number 1. Number 2, it is convenient for me to go to the nearby market. It is comfortable for me to go to the nearby market. சந்தைக்கு போகிறது. இதில் வந்து convenient அப்படிங்கிறது நமக்கு அக்சசபிளாக உள்ளது போகிற நம்ம கன்வீனியண்ட்டாக சொல்லலாம். comfortable அப்படி இல்லை, நமக்கு ஒரு ஃபிசிக்கல் is இருக்கும், ஒரு இமோஷனல் ரிலாக்ஸேஷன் நமக்கு இருக்கும். நாங்கள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறோம். அப்போது எது கரெக்ட் அப்படின்னா it is convenient for me to go to the nearby market. இதுதான் வந்து கரெக்டான ஒரு யூசேஜ். ப்ரௌன் வர்சஸ் இப்போ தான் நான் சொன்னேன், I was down on the street to buy tiffin. அப்போ வந்து என்னோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத இமேஜின் பண்ணீங்கன்னா, you would have imagined, I would have imagined. அது I frowned in anger, I stared in anger. இதில் எது இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அந்த தமிழில் போட்டிருக்கோம் பாருங்க. அதை வச்சுக்கிட்டு it is left you, you can decide which is correct அப்படிங்கிறத. இதுக்கு அடுத்த ஒரு ஸ்லைடை பார்க்க போகிறோம்.
இப்போ பாருங்க, ஸ்ப்ரிங்கிள்டு ஸ்பிளாஸ்டு. இதுல வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். So sprinkled water on the floor before drawing intricate kolams. அதாவது நீங்க நம்முடைய தாய்மார்கள் வந்து காலையில முற்றத்தை தெளிச்சு கோலம் போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல அந்த ட்ரா அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்ப்ரிங்கிள் அப்படிங்கிற வார்த்தையும் ரொம்ப முக்கியம். நான் இன்னொரு ஒரு வேர்டையும் போட்டிருக்கேன், ஸ்பிளாஷ். இந்த வேர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது தெரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸ்ப்ரிங்கிள்னு சொன்னா அப்படியே வந்து நம்ம வந்து அப்படியே அவங்க வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து இப்படி கையை வச்சு அப்படி வந்து தெளிப்பாங்க. அதுதான் வந்து தெளித்தல் தெரித்தல் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். இது தவிர இதுல ட்ரா அப்படிங்கிறது பாருங்க. I draw water from the well, I draw money from the bank, I draw something from my pocket, I draw paintings அல்லது pictures, the political leader drew a large crowd அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். அதுக்கு அடுத்த ஒரு ஸ்லைடு, வைப் ரப். இந்த இதுல ஒரு பொண்ணோ யாரோ ஒருத்தர் அழுதுகிட்டு இருக்காங்க. Don't cry, wipe your டியர்ஸா rub your டியர்ஸா? ரப் அப்படிங்கிறது ஆயின்மெண்ட் தடும்போது நமக்கு தலைவலி வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரப் பயன்படுத்தலாம். இது வைப் your tears அப்படிங்கிறது தான் ரொம்ப சால பிறந்தது, ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துருக்குறோம். ரீஃப்ரேஸ், இதுதான் சொன்னேன். I daily go from my home to office. Rephrase வந்து ஐ கம்யூட். கம்யூட் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப பொருத்தமான வார்த்தை. அதர் குட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். I go from home to the office daily, I travel from home to the office everyday. நீங்கள் காரில் போனீங்கன்னா I drive my car to office அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இதுதான் ரீஃப்ரேஸ் அப்படிங்கிறது. இது வந்து இன்டர்வியூ டெக்னிக்ஸ்ல வந்து அந்த interviewer has to rephrase question. இது நீங்கள் வந்து இன்டர்வியூவா இருந்துக்கிட்டு அவர்கிட்ட அதை கேட்கணும். Can you please rephrase question? அப்போ அவர் வந்து வேற மாதிரி அதை சொல்வார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அடுத்த slide, pull a face showing displeasure, disgust. டிஸ்கஸ்ட்னா அருவருப்பு. She pulled a face when she saw the messy room. Room வந்து ரொம்ப அலங்கோலமா இருக்கு. அப்போ வந்து நம்ம எப்படி முகத்தை வச்சுக்கிடுவோம்? The child pulled a face at the vegetables on his plate. அதுக்கு வேண்டாத ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து பிளேட்ல இருக்கலாம். அதை பார்த்துட்டு அந்த சைல்டு வந்து எப்படி தன்னோட முகத்தை காட்டுது. He pulled a face when he tasted the sour milk. புளிப்பான மில்க் குடிக்கும்போது அவர் எப்படி அந்த முகத்தை, இதுவும் கிட்டத்தட்ட சுளிக்கிறது தான், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் தான். ஐயோ நம்ம இதை வந்து குடிக்க வேண்டியிருக்க, இந்த மாதிரி ரூம் வந்து ரொம்ப அலங்கோலமா இருக்க, மெஸ்ஸியா இருக்க அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்த ஒரு ஸ்லைடை நம்ம பார்க்கலாம். பவுட். இது வந்து உதடுகளை வந்து எப்பவுமே ஒரு கீழ் உதடு அதுவும் வெளியே தள்ளுற மாதிரி இருக்கும். அதிருப்தி, கோபம், நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஒரு ஆங்கர் இருக்கும்.
இதை சொல்றதுக்கு தான் இந்த குழந்தை வந்து ரொம்ப அழகா தன்னோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் காட்டுது. The child pouted when told it was bed time. ஐயா நம்ம வந்து பெட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லும்போது அந்த சைல்டோட முகத்தை எப்படி வச்சுக்கிடுது அப்படிங்கிறதா. She pouted because she didn't get the toy she wanted. குழந்தைகள் வந்து தனக்கு விருப்பமான டாய் கிடைக்கலன்னா அது எப்படி முகத்தை வச்சுக்கிடும். He's pouted because his team lost the match. இது டீம் வந்து தோத்து போயிட்டுது, அப்போ வந்து எப்படி வந்து அவங்க முகத்தை வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த பவுட். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் போனஸாக வந்து நாங்கள் அந்த ரீஃப்ரேஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறோம். ஸோ இதை பாருங்க. எங்கள் சேனலுக்கு உங்களை மறுபடியும் welcome பண்ணிக்கிடுறேன், தேங்க்ஸும் பண்ணிக்கிடுறேன். Thank you.